கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த பூ இருக்குது இல்லை, அது வந்து 7 விதமான பருவநிலை அடையும். பூ நம்ம பூன்னு ஒன்று சாதாரணமாக சொல்கிறோம்ல, அது அப்படி இல்லை. அரும்பாகி முட்டாகி பூவாகி அப்படி ஒரு பாட்டு எழுதி வச்சுருப்போம். பூவுக்கு பருவநிலைகள் வேறு. போது அரும்பு மலர் அலர் வி அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. முழுசும் வளர்ந்துச்சுன்னா அது பேர் வி. அந்த பூக்கு. விரும்பு அப்படின்னா மலர்ந்துடுன்றாங்க. மலர்ந்துடு, உன் தேவைகளை முடிவுக்கு கொண்டு வா, உனக்கு என்ன விருப்பமோ அதை முடிவுக்கு கொண்டு வந்துரு, அனுபவிச்சு தீர். அது மேலே தாகம் இல்லாமல் ஆயிட்டு. நல்ல கொடிய பசி சாப்பிட்டா சரியாக போயிடும். பசிக்கு நீ வெறும் சாப்பாடு மட்டுமே போட்டு ரொப்பிட்டியானா அது விருப்பம் கிடையாது. பசியை தெரியுது, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இப்போ பார்த்து பீஃப் சிக்கனு இல்லை மட்டன் ஏதோ ஒரு கரும்பு பண்ணி ஏதோ ஒரு கறி, விருப்பத்தை பசியாக இருக்கும்போது தான் தீர்த்துக்க முடியும். பசி இல்லைன்னா சாப்பிட முடியாது, திருப்தியாக இருக்காது. அப்போ பசியும் எடுக்கணும், நான் விரும்பின பொருளும் எனக்கு கிடைக்கணும். அப்போ என்ன ஆகிடும்னா திருப்தி ஆகிடுவேன். விரும்பிட்டேன், விருப்பம் தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி விருப்பம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? விருப்பம் எப்படி இருக்கலான்னு ஆளாளுக்கு மாறும், மாறணும். ஒரே மாதிரி விருப்பம் தான் அவர் கடைக்காரலாம் ஒரே கடை தான் வச்சுன்னு இருப்பான். பூவெல்லாம் ஒரே கலரில் இல்லை. எதனால்? ஒருத்தருக்கு ரோஸு பிடிக்கும், ஒருத்தருக்கு இந்த கலர் பார்த்தா அது நம்ம ஒரு பெயிண்ட் ஏன் அடிக்கிறா? விதவிதமா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அப்படிதானே? எல்லாரும் சுடிதார் போடவே விரும்பினா நல்லா இருக்காது. சுடிதாரில் கூட என்ன இருக்குன்னா சைஸு டிசைனு பேட்டர்னு எல்லாம் மாற வேண்டியது இருக்குது. புதுசு புதுசாக ஒரு விஷயத்த. அப்போ விருப்பம்ன்றது உங்களுக்கு நிறைவை தரக்கூடியதாக இருக்கணும். விருப்பம்னா எது இருக்கணும்? உங்களுக்கு என்ன தரணும்? நிறைவை தரணும். நிறைவை தந்தால் நீங்கள் சரியாகிறீங்க. அப்போ விருப்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் திருப்தி ஆகிற மாதிரியான ஒரு விருப்பம். ஆனால் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கலாமா? அந்த விருப்பம்னா இருக்கக்கூடாது. நாலு பேர், சில பேர்லாம் அந்த பின்னாடி உட்காந்துங்களை இங்கு தெரிச்சிட்டு சந்தோஷப்பட்டுப்பான், குத்திட்டு சந்தோஷப்பட்டுப்பான், அடுத்தவங்களை அசிங்கப்படுத்திட்டு சந்தோஷப்பட்டுப்பான். நான் பேசுகிற நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு அசிங்கப்படுத்திட்டு பேசத்தான் நினச்சிப்பாங்க. அப்படி கிடையாது என்னோட நோக்கம். நீங்கள் வாழணும்னா இன்னொன்று அசிங்கப்படுத்தி நான் உங்களை சரியாக புரிய வைக்க பார்க்குறேன். அது செத்து போச்சு, அதை நான் அசிங்கப்படுத்துகிறேன். செத்து போனது நீங்கள் தான் உயிரை வச்சுங்கிறீங்க, அது செத்துச்சு. அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கான தகுதியோடு தான் அது என்ன ஆச்சு, அது இருக்குது. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, அதை என்னை கிரிட்டிசைஸ் பண்ண விட மாட்டேன்றீங்க. இல்லைன்னா அதை சொல்லி உங்களுக்கு புரிய வச்சு உங்களை என்ன பண்ண பார்க்குறேன்னா, இங்கே நீங்கள் நல்லா இருக்கணுமா, செத்து போனது நல்லா இருக்கணுமா?
இருக்கிற நீங்கள் நல்லா இருக்கணுமா, இல்லாத ஒன்று நல்லா இருக்கணுமா? வாழ்க்கை யாருக்கான சந்தர்ப்பம்? இருக்கிறவங்களுக்கான சந்தர்ப்பம். ஆனால் வாழ்க்கையை இல்லாதவங்களுக்காக வேண்டி இல்லாதவங்க பேரில் இல்லாததெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிறீங்களே, சரியா? இல்லாத ஒன்றுக்காக இல்லாத விருப்பத்தை உருவாக்கி இல்லாதபடி வாழ்ந்துங்கிறீங்களே, சரியா? இது யார் அவமானப்படுத்திட்டு வாழ்றீங்க? சாமி கோச்சுக்குன்றீங்க. இல்லாத சாமி எப்படி கோச்சிக்கா? சாமி நல்லா நோண்டி பழம் நோண்டி போச்சிட்டிங்க, சாமி வந்து சாப்பிட மாட்டேன்றீங்களே, நியாயமா? நியாயமாயா? தப்பு. ஸோ விருப்பம்ன்றது உங்களுக்கு உங்கள் நிறைவு தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் செயல்படுறதுக்கு பேர் விருப்பமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தொல்லை இல்லாமல் இருந்தால் நல்லது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.